அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம இன்னைக்கு மசாயிலுடைய பாடத்துல, சட்டங்களுடைய பாடத்துல தொழுகையின் வாசகங்களை குறித்து நம்ம பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முன்னாடி நம்ம தொழுகையுடைய முறைகளை குறித்து நம்ம பார்த்தோம். தொழுகைக்குள்ள நம்ம என்னென்ன ஓதணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நாம ஒவ்வொரு வாசகம் முக்கியமாக சொல்லக்கூடிய சில தஸ்பீஹுக்களுக்கான வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தங்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு விளக்கமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ வரைக்குமே சில பேருக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகளுக்கு அர்த்தங்கள் புரியுது. இப்போ சமீ அல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்ட்டு பல்லாயிரம் முறை நம்ம என்ன செஞ்சிருப்போம், பிறந்ததுலேருந்து சொல்லியிருப்போம். ஆனால் அதுக்கான அர்த்தங்கள் தெரியாமல் இன்று வரைக்கும் நம்ம இருந்து கொண்டு இருக்கோம். இப்போ நாம முக்கியமான ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உள்ள அந்த தொழுகையுடைய வாசகங்களுக்கான அர்த்தங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தக்பீர் தஹ்ரீமா, அதாவது தொழுகையை ஆரம்பிக்கும் போது சொல்லக்கூடிய வார் வாசகம் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அல்லாஹ் அக்பர் அப்படின்னா அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொண்டு, எதனால அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு ரக்காயத்துல நம்ம எத்தனை அல்லாஹ் அக்பர் சொல்றோம் அப்படின்னு கவுண்ட் கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா, முதல்ல தக்பீர் தஹ்ரீமா, அதுதான் ஃபர்லான அல்லாஹ் அக்பர் ஒன்று. ரெண்டாவது ருக்குவுக்கு செல்லும் பொழுது, ருக்குவிலிருந்து நிமிரும் பொழுது மூன்றாவது அல்லாஹ் அக்பர். மறுபடியும் சஜ்தாவிற்கு செல்லும் பொழுது நான்காவது, சஜ்தாவிலிருந்து எழு எழும் பொழுது ஐந்தாவது, மறுபடியும் ஒரு சஜ்தா செய்யும் பொழுது ஆறு, மறுபடியும் எழுந்து பொழுது. இப்போ ஒரு ரக்காயத்துல குறைஞ்சது ஆறு ஏழு, சரி ஏழு தக்பீர்களை நாம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். என்னன்னா ஒவ்வொரு அதாவது அந்த பொசிஷன் மாறும் பொழுது அல்லாஹ்வை நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவனை புகழக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. எதனால அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல யாரும் பெரியவன் கிடையாது இறைவன் இறைவனை விட அதெல்லாம். இப்ப இறைவன் தான் மிக பெரியவன். மிக பெரியவன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம இப்போ நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப்ல பார்த்தோம்னா உருவத்துல மிக பெரியவனா கிடையாது, கண்ணியத்திலும் அவனுக்கு வரக்கூடிய அந்த இஸ்ஸத், அவனுக்கு வரக்கூடிய அந்த அந்தஸ்து, அவனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, அவனுக்கு இருக்கக்கூடிய குதிரத், இதில் தான் அவன் ஆக சிறந்தவன், ஆக மிக பெரியவன். அதனால தான் அல்லாஹு தாலா மற்ற மதத்தார்களை போல நமக்கு வந்து இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்கின்ற கொள்கையில இஸ்லாம் மார்க்கத்துக்கு கிடையாது. என்ன கொள்கை நமக்கு? அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டா ஏழு வானத்திற்கு மேல் அர்ஷில் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்திலேயே மிகவும் உயரமாக இருக்கக்கூடியது வானம் தான். எல்லா மனிதர்களுக்கு மேல, மலைகளுக்கு மேல, கடல்களுக்கு மேல, பிரம்மாண்டமான கட்டிடங்களுக்கு மேல இருப்பது வானம். வானத்துக்கு மேல எதுவுமே இல்லை இல்ல அதுக்கு மேல் இருக்கக்கூடிய அவனுடைய அர்ஷு தான். அர்ஷில் அவன் மிக மிக பெரியவனாக உயர் உயர்ந்தவனாக என்ன செய்யறான் இருக்கிறான் என்பதை ஒவ்வொரு தொழுகையிலும், ஏன்னா தொழுகை என்பது அல்லாஹுக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கம், அற்புதமான வணக்கம். இந்த உலகத்துல முதல்ல கலிமா தொய்பா யார், ஒரு மனிதன், சாதாரண ஒரு மனிதன் மொழிந்து அவன் செய்யக்கூடிய முதல் அமல் என்ன? தொழுகைதான்.
அதுக்கு பின்னாடி தான் அவனுடைய பொருளாதாரத்தை கொண்டு இபாதத் செய்யறது, அதற்கு பின்னாடி தான் நோன்பு, ஹஜ்ஜு, ஜக்காத் எல்லாமே. தொழுகை என்பது இறைவன் சார்ந்த மு ஆகச்சிறந்த இபாதத். அதனால தான் அல்லாஹ் இந்த உலகத்தை மனிதனை எதற்காக அனுப்பி அனுப்பியிருக்கேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் நீ வந்து நோன்பு நோக்கிறதுக்காக நான் அனுப்பியிருக்கேன்னு சொல்லலை. அல்லாஹ் குரான்ல என்ன சொல்லியிருக்கான்? உன்னை வண என்னை வணங்குவதற்கு தவிர நான் இந்த உலகத்திற்கு நான் உன்னை படைக்கலை அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லுவான். அதனால அப்படியான தொழுகையுடைய வாசக வாசகத்துடைய ஆரம்பமே அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லும்போது மனிதனுடைய உள்ளத்துல ஒரு விஷயம் ஏற்படும். என்னன்னா, அவன் மிகப்பெரியவனா இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு பெருமையும் கிடையாது. எவ்வளவு பெரிய அரசனா இருந்தாலும் சரி, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின உடனே அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, யா அல்லாஹ் நீதான் மிகப்பெரியவன், நான் மிக அடிமை, ஒண்ணுமில்லாதவன், ஒண்ணுமே இல்லை, நான் பலகீனமானவன், நீ மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமையை நம்ம நம்மளை விட்டு போக்கடிக்கக்கூடிய ஒரு அழகான வாசகம் என்றால் அல்லாஹ் அக்பர் என்கின்ற வாசகம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பின்னாடி ருக்குவின் தஸ்பீஹ், ருக்கு அல்லாஹ் குர்ஆன்ல வந்து நிறைய இடத்துல அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஜக்கா அப்படின்னு அப்படின்னு சொல்றா அப்படின்னு சொல்வது போல வர்கஉ மஅர் ராக்கிஈன் அப்படிங்கிறத சொல்லுவான். என்ன அர்த்தம்? ருக்கு செய்பவர்களுடன் நீ ருக்கு செய்வீராக அப்படின்னு சொல்லுவான். அழகான வார்த்தை, ருக்கு செய்பவர்களுடன் நீ ருக்கு செய்வீராக அப்படின்னு சொல்லுவான். இப்போ பாத்தீங்கன்னா மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ருக்கு செய்யற மாதிரி இருக்கும், சில கற்கள் ருக்கு செய்யற மாதிரி இருக்கும், சில பாறைகளை பாத்தீங்கன்னா ருக்கு பணிந்திருக்கிற மாதிரி இருக்கும். சுப்ஹானல்லாஹ், இயற்கையிலே அல்லாஹு தஆலா இப்படியான அந்த அந்த ஒரு இது இதை இறை இறைவன் என்ன செய்யறான், படைக்கிறான். அப்ப அந்த நேரத்துல நாம் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க, சுபஹான ரப்பியல் அதீம். மகத்தான ஆஹ் வார்த்தையுடைய அந்த அர்த்தம் பாருங்க. சுபஹான பரிசுத்தமானவன், ரப்பிய ரெண்டு வேர்டு இருக்கு இதுக்குள்ள. ரப்பு என்பது இறைவன், யா என்பது என்னுடைய இறைவன், புரியுதுங்களா? என்னுடைய ரட்சகன், என்னுடைய ரட்சகன், அதீம் மகத்தான, மகத்தான என்னுடைய ரட்சகன் பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம், அர்த்தம் வைக்கிறோம். அல்லது கண்ணியமிக்க என்னுடைய ரட்சகன் மிக பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? சுபஹான ரப்பியல் அதீம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அர்த்தம் தெரியணும் அப்படின்னா எப்படி சொல்லணும்? கண்ணியமிக்க என்னுடைய இறைவன், என்னுடைய ரட்சகன் மிக பரிசுத்தமானவன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு வேர்ட் பை வேர்டா நமக்கு அர்த்தம் தெரியணும். சுபஹான என்றால் பரிசுத்தமானவன், ரப்பிய என்றால் என்னுடைய ரட்சகன், அதீம் என்றால் கண்ணியமிக்க அல்லது மகத்தான என்கின்ற அர்த்தத்தை கொண்டது. சரி, அதே போல அல்லாஹுடைய தூதர் இந்த வாசகம் இந்த தஸ்பீகையும் ஓதியிருக்காங்க. நிறைய தஸ்பீஹ் ருக்குவில ஓதியிருக்கிறார். நமக்கு இது உலக பிர ரொம்ப பிரபலமானது என்ன? சுபஹான ரப்பியல் அதீம் என்கின்ற வார்த்தை. அதே போல உச்சரிப்புகளும் கரெக்டா இருக்கணும். எப்படி உச்சரிக்கணும்? சுப்ஹான ரப்பியல் அதீம், அதீம். சுபஹான ரப்பில் அலீம் சொல்லக்கூடாது, ரப்பியல். ரப்பில் அலீம்னா அந்த யாவை விட்டுட்டோம்னா என்னுடைய ரட்சகன் ஆகாது, சரிங்களா? அதனால சுப்ஹான ரப்பியல் அதீம் என்கின்ற அந்த வாசகத்தை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு கரெக்டா ஓதணும். அதே போல அதனுடைய பொருட்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தஸ்மீ, ருக்குவிலிருந்து நிமிரும் போது தஸ்மீ அப்படி சொல்லக்கூடியது என்னதுன்னா தஸ்மீ நிமிரும் பொழுது அது என்ன ஓதுவோம்? சமி அல்லாஹு லிமன் ஹமீதா. சுப்ஹானல்லாஹ், அழகான வார்த்தை. என்ன அர்த்தம்? சமி அல்லாஹ் புகழை அல்லாஹ் செவியேற்கிறான். சமி என்றால் செவியேற்கிறான். யார் செவியேற்கிறார்? அல்லாஹ். லிமன் ஹமீத தன்னை புகழ்பவர்களின் புகழை. லிமன்னா யார் படிச்சிருக்கோம், யார். இந்த இடத்துல வேர்ட் பை வேர்டு அர்த்தம் வச்சோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். லிமன் என்றால் யார், ஹமீதஹு அவனை புகழ்பவர்கள் யார், புகழ்பவர்களுடைய புகழை அல்லாஹ் செவியேற்கிறான் அப்படிங்கிறத ஒரு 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 வாசகமா நம்ம சொல்றோம். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, அல்லாஹ் தன்னை புகழ்பவர்களின் புகழை கேட்டுக்கொண்டான், செவியேற்கிறான் அப்படிங்கிறத அர்த்தம். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், அடுத்த வார்த்தையை என்ன சொல்றோம்? ரப்பனா எங்கள் இறைவா, நீ புகழ்பவர்களை புகழ செவியேற்கிற நீ சொன்னல்ல, அதனால உன்னை நான் நான் என்ன செய்யறேன், புகழ போறேன். எப்படி புகழ போறேன்? ரப்பனா எங்கள் இறைவா, ரப்பனா ரப்பனா லக்கல் ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபி. ரப்பனா எங்கள் இறைவா, லக்கல் ஹம்து உனக்கே புகழனைத்தும், தொய்யிபன் முபாரக்கன் ஃபி அவன் பக்கமே முபாரக் பரக்கத்தானதும், தொய்யிபன் தூய்மை மனமானதும் அவனுக்கே உரியது அப்படின்னு சொல்லிட்டு அவனை புகழக்கூடிய வார்த்தைகளை நம்ம சொல்றோம். அதனால தான் ஜமாஅத்தா தொழக்கூடிய ஆண்கள் சமிஅல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்ற இமாம் சொல்லும் பொழுது பின்னாடி இருக்கவங்க என்ன செய்யணும்? ரப்பனா லக்கல் ஹம்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹஜ்ஜில எல்லாம் பார்த்தீங்கன்னா கஅபாவுல இமாமுக்கு பக்கத்துல அல்லா அந்த காலத்துல ரசூல்லாவுக்கே அப்படிதான் சொன்னாங்க. எல்லாம் நிறைய பேர் சஹாபாக்கள் தொழுதுட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொன்னா இன்னொருத்தர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சத்தமா சொல்லுவாங்களாம். சமிஅல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பக்கத்துல இருக்கவங்க ரப்பனா லக்கல் ஹம்தன் கசீரன் ரப்பனா லக்கல் ஹம்து அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட வார்த்தையை சத்தமா என்ன செய்வாங்க? ஆஹ் அதான் அவ்வளோ அழகா ஒரு இமாமுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்ததி அதுக்குன்னு நியமிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க, அதை முக்ததிகளுக்கு கேட்கிற மாதிரி சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் சொன்னோம்னா அல்லாஹ் புகழாம சஜிதா போக கூடாது. ஏன்னா அல்லாஹ் செவியேற்கிறான். செவியேற்கக்கூடிய இறைவனுக்கு நம்மளுடைய புகழ் என்ன செய்யணும், புகழக்கூடிய வார்த்தைகளை கண்டிப்பாக சொல்லிவிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், சஜிதாவுக்கு போகணும். இப்ப இதை எப்படி வாசிக்கணும், வாசிங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, ஹமீதா இல்ல ஹமீதா, சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு வாசிக்கணும். சரிங்களா? என்ன அர்த்தம்? அல்லாஹ் தன்னை புகழ்பவர்களின் புகழை கேட்டுக்கொண்டான் அப்படிங்கிற வார்த்தை. அதுக்கப்புறம் தஹ்மீது, தஹ்மீத் என்றால் நிமிர்ந்து நேராக நின்ற போது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ரப்பனா லகல் ஹம்து, ரப்பனா எங்கள் இறைவா, லக உனக்கே உரியது, அல்ஹம்து புகழ், அல்ஹம்து புகழ் அனைத்தும் உனக்கே உரியது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். உயர் என்னது இப்போ எங்கள் இறைவா உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். தனியா தனியா தொழுதாலும் சொல்லணும். ஒரு இமாமுக்கு இமாமத்துக்கு பின்னாடி நின்று தொழுதாலும் நம்ம என்ன செய்யணும்? ரப்பனா லக்கல் ஹம்து சொல்லி ஆகணும். சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா சொல்லலைனாலும் ரப்பனா லக்கல் ஹம்து ஜமாஅத்துல இருக்கும்போது கண்டிப்பா என்ன செய்யணும்? நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்லியே ஆகணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். அதுக்கப்புறம் ச எப்படி ஹம்தன் புகழாகிறது, கசீரன் அதிகமான, தொய்யிபன் தூய்மையான, வேற என்ன இருக்கு? ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் பரக்கத்தான அனைத்து புகழும் உனக்கே உரியது அப்படிங்கிறத சொல்றோம். சரி, அதுக்கப்புறம் சஜ்தாவில் தஸ்பீஹ் எப்படி ஓதணும்? சுப்ஹான ரப்பியல் ஆலா, சுப்ஹான ரப்பியல் ஆலா எப்படி போட்டு சுப்ஹான ரப்பியல் ஆலா தான் கரெக்டானது. அரப கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ரப்பி ய யாவுக்கு மேல ஃபத்ஹா இது சபர் போட்டுக்கோங்க, சபர் போட்டுக்கோங்க. சரி, அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? சேம் அதே தான், உயர்வு மிக்க என்னுடைய இரட்சகன் மிக பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இந்த அதீமுக்கும் அலாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, ருக்குவுல அல்லாஹு தஆலா அதீம் மகத்தானவன் கண்ணியமிக்கவன் நம்ம புகழ்றோம். இந்த அலா சொல்லும் பொழுது யா அல்லாஹ் என்னுடைய முழு உறுப்புகளையும் உனக்காக நான் என்ன செஞ்சுட்டேன், பணிஞ்சிட்டேன், நீ அலாவாக இருக்கிறாய், நீ உய அலான உயர்ந்தவன், உயர்வு மிக்க மேன்மையானவனாக நான் நீ இருக்கிறாய், நான் உனக்கு பணிந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை மாத்திரக்கூடாது. நம்ம ருக்குவுல வந்து அலா சொல்றதும் சஜ்தாவுல அதீம் சொல்றதும் மக்ரூஹான விஷயம். அதனால இந்த வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும், கரெக்டான முறையில உச்சரிக்கணும். சபி சப் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சஜ்தாவுல நிறைய தஸ்பீஹுக்கள் சொல்லுவோம், அப்படிதானே? சுபஹான நிறைய இருக்குன்னு. பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை கண்டிப்பா ஓதுங்க எல்லாருமே. அதை ஓதலாம், அதையும் ஓதலாம், அவ்வளவுதான் சொல்றீங்களா? அதே போல சுப்ஹானக ரப்பனா வ பிஹம்திக சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் அதிகமா ருக்கு சுஜூதுல ஓதி இருக்காங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, அதுக்கப்புறம் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்கள் மீது அஸ்ஸலாமு சாந்தியும், அலைக்கும் உங்கள் மீது சாந்தி உங்கள் மீது உண்டாவதாக, வ மேலும் ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அருளும் உங்கள் மீது உண்டாவதாக அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த தொழுகையுடைய வாசகம் சின்ன சின்ன வாசகங்களுக்கும் நமக்கு அர்த்தங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சிருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இப்போ நம்ம நான் அரபு சொல்றேன், அதனுடைய அர்த்தங்கள் சொல்லுங்க. அல்லாஹு அக்பர், சுப்ஹான ரப்பியல் அஸீம், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, ரப்பனா லக்கல் ஹம்து சுப்ஹான ரப்பியல் அஅலா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். சரி, ஓகே. ஆ என்ன சனா கவனிங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சனா அப்படின்னு சொன்னா இது எப்படி அரபுல எழுதணும்? சா நூன் யா. சனா எப்படி சொல்லணும்? சனா, சனா இல்ல, சீன் கிடையாது, சா நுனி நாக்குல சா சனா. நிறைய தமிழ்ல பாத்தீங்கன்னா தனான்னு போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த அரபுல இந்த வார்த்தையை தமிழ்ல எல்லா புக்லையுமே தா தான் போட்டிருப்பாங்க. ஸோ இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும்? சனா. சனா என்றால் புகழ்வது, அர்த்தத்தை எழுதிக்கிறணும். சனா என்றால் புகழ்வது. இப்போ நம்ம தக்பீர் கட்டின உடனே அல்லாஹ் புகழக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. இதை நம்ம இதுக்கு முன்னாடி எங்க படிச்சிருக்கோம்? இதுக்கு முன்னாடி தொழுகை முறையில இந்த சனா வந்திருக்குன்னு, தொழுகை முறையில வந்திருக்கு. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொன்னது அப்படிங்கிறது கூட இதை சொல்லலாம். சரி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. பொருள் பாருங்க. யா அல்லாஹ், அல்லாஹும்ம என்றால் யா அல்லாஹ். முதல்ல சுப்ஹானக நீ நீ மிக தூய்மையானவன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், வ பிஹம்திக உனது புகழை கொண்டு ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிறேங்கிறது மறைவானது. வபிஹம்திக உனது புகழை கொண்டு ஆரம்பிக்கிறேன். ஒ தபாரகஸ்முக உனது திருப்பெயர் மகிமை வாய்ந்தது. ஒ தபாரக என்றால் அபிவிருத்தியானது, பரக்கத்தானது. இஸ்முக்கன உனது திருப்பெயர், உனது பெயர். தபாரக என்றால் மகிமை வாய்ந்தது. ஜத் ஒ தஆலா ஜத்துக, ஒ தஆலா என்றால் உயர்ந்தது. வேர்ட் பை வேர்டு எழுதுறீங்களா? சத்தமா எழுதுறீங்களா? எழுதுங்க. தனித்தனியா எழுதுனா சிறந்தது. மறுபடியும் நான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட்னு சொல்றேன். சுபஹானக நீ மகா தூய்மையானவன். சுபஹானக என்றால் நீ, நீ மகா தூய்மையானவன், தனி வார்த்தை. அல்லாஹும்ம யா அல்லாஹ், அல்லாஹும்ம என்றால் யா அல்லாஹ். வபிஹம்திக உனது புகழை கொண்டு ஆரம்பிக்கிறேன். இதுல எத்தனை வேர்டு இருக்கு தெரியுமா? வ தனியா, பி தனியா, ஹம்து தனியா, க தனியா. எத்தனை வேர்டு பாத்தீங்களா? அரபு உண்மைக்கே ரொம்ப இலகுவான வார்த்தை. இதை நம்ம தமிழ்ல எழுதுனாலும் இங்கிலீஷ்ல எழுதுனாலுமே ஒரு பெரிய சென்டென்ஸா வரும். வபி ஹம்திக அப்படின்ட்டு ஒரு சின்ன வேர்டுக்குள்ள இவ்வளவு பெரிய வார்த்தை என்ன செஞ்சிருக்கான் எல்லாம் வச்சிருக்கான் பாருங்க. உனது புகழை கொண்டு ஆரம்பிக்கிறேன். ஒ தபாரகஸ்முக வ மேலும் தபாரக மகிமை வாய்ந்தது. இஸ்முக உனது பெயர், இஸ்மு என்றால் பெயர், இஸ்முக உனது பெயர் மகிமை வாய்ந்தது. வ மேலும், தஆலா உயர்ந்தது. அலா அப்படின்ட்டு நம்ம படிச்சோம்ல இப்ப ருக்கு சஜ்தாவுல, அலானா உயர்வானவன் அப்படின்னு படிச்சோமா, அதுல இருந்து தான் வர்றது. தஆலா உனது உயர்ந்தது. ஜத்துக உனது மாண்பு, ஜத்து என்றால் மாண்பு, உனது கண்ணியம், உனது மாண்பு உயர்ந்தது. வலா யாரும் இல்லை, இலாஹ் இறைவன், கைருக்க உன்னை தவிர, உன்னை தவிர இறைவன் யாரும் இல்லை, வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? இப்போ சொல்லுங்க, சுபஹானக்க என்றால், சுபஹானக்க என்றால் அல்லாஹும்ம வபிஹம்திக ஆரம்பிக்கிறேன், உன்னுடைய புகழை கொண்டு ஆரம்பிக்கிறேன். ஒ தபாரகஸ்முக மேலும் உனது திருப்பெயர் மகிமை வாய்ந்தது. தபாரக என்றால் மகிமை வாய்ந்தது. ஒ தபாரகஸ்முக என்றால் உனது திருப்பெயர் மகிமை வாய்ந்தது. ஒ தஆலா ஜத்துக உனது மாண்பு உயர்ந்தது, உனது கண்ணியம் அல்லது உனது மாண்பு உயர்ந்தது. உயர்ந்தது என்றால் தஆலா, மாண்பு என்றால் ஜத்து, க என்றால் உனது, உனது மாண்பு உயர்ந்தது. ஒலா இலாஹ கைருக உன்னை தவிர வணக்கத்திற்குரிய யாரும் நாயன் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆ கைருக்கனா உன்னை தவிர, கைருனா இல்லைன்னு தவிரன்னு அர்த்தம். ஹைருன்னு படிச்சிடக்கூடாது, அதெல்லாம் சிறந்ததுன்னு ஆயிரும். கேனா உன்னை, உன்னை தவிர, இலாஹு எங்கெல்லாம் இலாஹுங்கிற வார்த்தை வருதோ அங்கெல்லாம் இறைவன், வணக் வணக்கத்திற்கு தகுதியானவன். இலாஹுங்கிறதுக்கு அழகான அர்த்தம்னா வணக்கத்திற்கு தகுதியானவன் அப்படிங்கிறது அர்த்தம். சரி, ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, இது அர்த்தங்களையும் படிச்சுக்கிறணும், சனாவையும் படிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். சனா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அர்த்தங்களை இன்ஷா அல்லாஹ் கரெக்ஷன் பண்ணி படிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இது வரைக்கும் போதும், அல்ஹம்துலில்லாஹ்.